குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம். நவம்பர் மாதத்தின் பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது, துலா ராசியிலே நீச்சமாக இருந்த சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளார செல்லுகிறார், நீச்சம் விட்டு வெளியே வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செயல்பாடு. அப்போது எதையுமே நம்ம ஆத்மா அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் தெளிவாகிடுச்சுன்னு அர்த்தம் ஆகிடும். செவ்வாய் விருச்சிகத்திலே ஆட்சியிலே அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சுக்கிரன் நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளார துலா ராசிக்குள்ளார ஆட்சிக்குள்ளே வரக்கூடிய சூழ்நிலை. குரு வக்கரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை. இப்படி பலவிதமான கிரகங்களின் மாற்றங்களை கொண்டது இந்த நவம்பர் மாதம். நவம்பர் 29ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி. நவம்பர் 12ஆம் தேதி குரு வக்கரமான. துலா ராசிக்குள்ளர நவம்பர் 3ஆம் தேதிக்குள்ளே சுக்கிரன் ஆட்சிக்குள்ளே போயிடுறார். 17ஆம் தேதி நவம்பர் அன்று சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். நவம்பர் 9ஆம் தேதி புதன் வக்கரமாகிறார். இப்படி அனைத்து விதமான கிரகங்களும் மாற்றங்களுக்கு உட்பட்டதாக ஆகிறது இந்த நவம்பர் மாதம். இதனால் என்ன பலன் வரும் அப்படின்னாக்க, குருவின் பார்வை அந்த வருடக்கோள் அப்படிங்கிற முயற்சியிலே சனி பகவான் மேலேயும் மீனராசியில் இருக்கார், அவர் மேலேயும் மகர ராசியின் மேலேயும் விருச்சிக ராசி மேலேயும் விழுகிறது. இந்த பார்வையின் பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. ஏன்னா தனக்காரகன், குடும்பக்காரகன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, பொன்னன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எந்த விதத்திலும் நமக்கு குழந்தைகள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் சுபிட்சங்கள் விஷயத்திலும் சுப காரியங்களெல்லாம் நடக்கணும்னா இந்த பார்வை பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. சனீஸ்வர பகவான் மேலே விழுவது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனீஸ்வர பகவானும் ஒரு கொடுத்த சனி போல இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் அவர் வக்கரகதியில் இருப்பது நவம்பர் 23 வக்கரகதியும் நிவர்த்தி ஆகிறார். எல்லாருக்குமே சனினா கொஞ்சம் பயம் உண்டு.
அப்போது அவருடைய நிலைப்பாட்டை வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகிறார் அப்படிங்கிறதும் பார்க்கணும். இந்த காலகட்டங்களிலே குருவும் வக்கரமாக, சனியும் வக்கரமாக, புதனும் வக்கரமாக அமையப் போகிறார் அப்படிங்கிற 3 கிரகம் வக்கரத்தில் அமையும். இப்படி 3 கிரகங்கள் வக்கரத்தில் அமைவதும், சூரியன், செவ்வாய், புதன் இவர்கள் 4 கிரகங்களும் விருச்சிக ராசியில் போய் உட்காருவாங்க 19ஆம் தேதி நவம்பர் அன்று. இப்படி அனைத்து விதமான கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதும், குரு வக்கரமாய் சனி வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும், புத வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்ன்றத, குருவின் வக்கரமும் சனியின் வக்கரமும் ரொம்ப நோட்டபிள் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான நேச்சுரல் கலாமிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர்களுடைய பார்வையினால் தான் நிறைய நடக்கும். மீனராசின்றது கடல் ராசி, கடகராசிங்கிறது தண்ணி ராசி. அங்கே உச்சத்திலையும் வக்கரத்திலும் அமரக்கூடிய குருவின் பார்வை இந்த மீனராசியில் இருக்க சனி மேலே விழப்போகிறது. சனி என்பவர் நிறைய நண்பர்கள், அன்பர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளக்கூடியவர்கள். எவ்வளோ ஆட்கள் ஜாஸ்தி இருக்கிறாங்களோ அதெல்லாம் சனீஸ்வரன். சனியுடைய கிரகத்து பக்கத்துலேயே நிறைய டஸ்ட் பார்ட்டிக்கல் சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய கூட்டத்தோடு இருப்பவர்கள். எங்கெல்லாம் கூட்ட நெரிசல்கள் ஜாஸ்தி இருக்கிறதோ, எங்கெல்லாம் கூட்ட நெரிசலும் கடலும் தொடர்பு உடையதோ, இங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. எங்கெல்லாம் நீர்நிலைகளில் கூட்டங்கள் இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த இண்டிகேஷன் கிளியராக புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் லேண்ட்ஸ்லைடு, சுனாமி வரலைனாலும் அலை பெருசாக வந்து அடிச்சிட்டு போகிற சூழ்நிலைகள் மற்றும் மழை நீர் பாதிப்புகள் போன்ற வெள்ள அபாயங்கள், இப்படி எல்லாத்தையுமே இந்த நவம்பர் மாதத்தில் இந்த குருவும் சனியும் தொடர்பு கொண்டதுனால ஏற்படக்கூடும் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா காஷனையும் மைண்டில் வச்சுட்டு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த குரு வக்கரமும் சனி வக்கரமும் எப்படி தொடர்பு படுத்துறது அப்படின்னா, காமெடி நடிகர் வடிவேலு பாணியில் சொல்லணும்னா, கிளம்பிட்டாங்கய்யா கிளம்பிட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள்கிட்ட கும்மி அடிச்சுட்டு போயிட போகிறாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் நம்ம மனதில் வைத்து கொள்வோம். நம்ம டீட்டெயிலாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் மகர ராசி அன்பர்களே.
கர்மஸ்தானம் என்கிற இடமானது காலப்புருஷ தத்துவத்தின் 10வது இடம். அதனுடைய ராசியிலே நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால் வேலை தொடர்பான விஷயங்களிலே அதிகமான கவனங்கள் செலுத்தி செய்யக்கூடியவர்களாக உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் உண்டு. இந்த மாதத்திலே தொழில் ஸ்தானத்திலே இருந்த துளாராசிக்குள்ளே இருந்த சூரியன் லாபஸ்தானத்திலே நவம்பர் 17 செல்லப் போகிறார். இப்படி அவர் செல்லும்போது உங்களுக்கு லாபம் அப்படியே கண்டினியூ ஆகும், நல்லபடியாக வெற்றியை தருவதாக அமையும். மூத்த சகோதரர் என்ற செவ்வாய் லாபஸ்தானத்திலே ஆட்சியிலே அமர அவரினால் வரக்கூடிய லாபமும் ஜாஸ்தியாகும். குழந்தைகள் விஷயத்திலே, நண்பர்கள் விஷயத்திலே நல்ல லாபங்களும் பெருகுவதற்கு புதனும் லாபத்திலே அமர்வதனாலே நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமஸ்தானம் என்கிற இடத்துல கேது அமர்ந்ததனால் ஏதானும் பயம் இருக்கும் அப்படின்னா, ஆமாம், கொஞ்சம் அறிவு சார்ந்த பயங்கள் உண்டு. தெளிவாக செய்யாத காரியங்கள் உங்களை மாற்றி விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ வரவு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் ஜாஸ்தியாகும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகள் போன்ற விஷயத்தில எல்லாம் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை கூடுதலாக பண்ணினா மட்டும் மார்க் வரும், இல்லைன்னா சிக்கல் உண்டு. தொழில் ஸ்தானத்துக்குள்ளர சுக்கிர பகவான் வந்து உட்கார போகிறார். சுக்கிரன் தொழிலை வந்து உட்கார்ந்தாக்க தொழிலிலே துலா ராசிக்குள்ளார் வரும்போது நவம்பர் 3ஆம் தேதியே வந்துடுவார். அப்போ தொழிலில் சில ஜிட்டர்மெண்ட்ஸ், ஜிட்டரி சூழ்நிலை, நடுக்கங்கள், பயங்கள், கலகங்கள், கலக்கங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய இந்த செவ்வாய் உங்கள் குடும்பஸ்தானத்தையும் பார்க்க போகிறார். அங்கே ஏற்கனவே ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. ராகு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்தா குடும்பத்திலே மருத்துவ செலவுகள் உண்டாகும். அதை இந்த செவ்வாயின் பார்வை ஓவர் கம் பண்ணி எப்படியானு லீட் பண்ணி கொடுத்துரும். உங்கள் ராசிநாதனான சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறார். மீன ராசியில் பணம் கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம். ஆனால் இவரை நவம்பர் 12ஆம் தேதி குரு வக்கரமாக இருக்கும்போதும் பார்க்க போகிறார். அந்த குரு வக்கரமாக இருக்கும்போது ரெண்டு வக்கரகரங்கள் பார்த்து கொள்வதனாலே தன வரவிலே சில சிக்கல்களும் உண்டாகும்.
எல்லாமே வெளுத்ததெல்லாம் பால் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. ஆனாலும் நீங்கள் பெருந்தன்மையான பேச்சுகள் பேசுவதனாலே புதிய அனுபவங்களாக பிரபலங்களின் சேர்க்கை உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனால் அந்த புதிய அறிமுகம் செல்வாக்கை பெற்றுத் தருவதாக அமைவதனால் ஒரு நல்ல முயற்சி, நல்லதொரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டமும் இந்த நவம்பரில் இருக்குது. புதன் வக்கரகதியிலே நவம்பர் 9ஆம் தேதி இருப்பது உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை தொடுவது. அதனால் பிரயாணங்கள், வேலையிலே இடப்பெயர்ச்சிகள் போன்றவையும் முதலீடுகளிலே லாபத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா கொடுக்கும். இந்த காலகட்டங்களிலே நவம்பர் 8ஆம் தேதி அன்று சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வழிபட உங்களுடைய பலவிதமான சங்கடங்கள், குறிப்பாக கடன் சுமைகள் மலை போல் இருப்பது பனி போல் விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வைணவ அன்பர்கள் நவம்பர் 15ஆம் தேதி அன்று ரம ஏகாதசி அன்று விஷ்ணு பகவானுக்கு உபவாசம் இருந்து சாயங்கால வேளையில் ஆள் உயரத்து துளசி மாலை எடுத்துக்கிடுங்க, கொண்டு போய் பெருமாளுக்கு சார்த்தி விட்டு மறுநாள் துவாதசி பாரணை செய்யும்போது உங்களுக்கான கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.